Hi friends, welcome to Muppadai Training Academy. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அல்டிமேட் சீரிஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? பயாலஜி வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து பயாலஜி வீடியோஸ் தான் இப்போ பார்க்க போறோம். ஓகே, போகலாங்களா? வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, what is the scientific name of leech? அதாவது அட்டையின் இருசொல் பெயர் என்ன? அட்டையோட இருசொல் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிருடினேரியா கிரானுலோசா. இதுதான் அட்டையோட இருசொல் பெயர். ஆப்ஷன் சில இருக்கு பாருங்க. ஸோ ராணா எக்ஸாடாக்டைலா அப்படின்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ராக், தவளையோட இருசொல் பெயர். கட்லா கட்லா அப்படின்றது மீனோட இருசொல் பெயர். அதே மாதிரி ஒரிக்டோலாக்கஸ் கியூனிகுலஸ் அப்படின்றது முயலோட இருசொல் பெயரா இருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்து பாருங்க, மேட்ச் the following. Match கொடுத்துருக்காங்களா? ஓகே, இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட உரைகள், அதாவது மூளையை சுற்றியுள்ள உரைகள், உரைகளை பத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பிரெயின். பிரெயினோட உரை என்ன சொல்ல போறோம்னா மெனின்ஜஸ், ஆமாந்தா இல்லையா? அப்போ டூ. அடுத்ததா கிட்னி, சிறுநீரகம். சிறுநீரகத்தோட உரை வந்து கேப்சியூல். இதயம், இதயத்தோட உரை வந்து பெரிகார்டியம், ஃபோர். அடுத்ததா நுரையீரல், நுரையீரலோட உரை வந்து ப்ளூரா இல்லையா? ஒன்னு. ரெண்டு மூணு நாலு ஒன்னு. ஆப்ஷன் பி பாம்பேல இருக்கு பாருங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்து which of the following chronic disorder caused by cigarette smoking? புகைப்பிடித்தலால் வரக்கூடிய நோய் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிகரெட் ஸ்மோக்கிங் பண்ணும்போது நமக்கு என்ன டிசீஸ் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்பைசீமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிசீஸ் தான். இது என்ன பண்ணும்னா மூச்சு சிற்றறைகள்ல வீக்கத்தை ஏற்படுத்தி இது வாயு பரிமாற்றத்தை குறைக்கும். அந்த நேரத்துல ஏற்படக்கூடிய நோய் தான் வந்து எம்பைசீமா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆஸ்துமா அப்படின்றது வந்து ஒரு சில மரபு பிரச்சனைகளால வரக்கூடிய நோய் தான். அதே மாதிரி சுவாசிக்கும் போது இந்த மாசுபாடுகள், காற்று மாசுபாடுகள்லாம் ஏற்படல, அதனால ஏற்படலாம். நிமோனியா அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுவும் மூச்சு, அதாவது நுரையீரல் தொற்றுல ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான். வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கை எது வேணாலும் எதால வேணாலும் ஏற்படலாம் இல்லையா? அதே மாதிரி காச நோய் தெரியும் இல்லையா? அதுவுமே வந்து நுரையீரல் அதிகப்படியான சளி சேர்ந்துரும். இது வந்து பாக்டீரியல் டிசீஸ் இல்லையா? சாரி, மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியாவால ஏற்படக்கூடிய நோய், டிபி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? டியூபர்குலோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியல் டிசீஸ். ஓகே, அடுத்து பாருங்க. Complete oxidation of carbohydrate in presence of oxygen into carbon dioxide, water and energy is called. அதாவது கார்போஹைட்ரேட் முழுமையாக ஆக்சிஜனேற்றம் அடைந்து கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஆற்றலாக மாறும் வினை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கார்போஹைட்ரேட் முழுசா வந்து என்னவா மாறுதுன்னா கார்பன் டை ஆக்சைடாவும் ஆற்றலாவும் மாறக்கூடிய வினைக்கு பேர் என்னன்னா காற்று சுவாசம், ஏரோபிக் ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, அதே மாதிரி காற்றில்லா சுவாசம் எங்கெல்லாம் நடைபெறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பால் தயிரா மாறுறது இதெல்லாம் வந்து காற்றில்லா சுவாசத்துக்கு எடுத்துக்காட்டா சொல்லலாம். அதே மாதிரி நொதித்தலும் கூட என்னதான் காற்றில்லா சுவாசத்துக்கான எடுத்துக்காட்டு தான். இந்த கிளைகாலிசிஸ் அப்படின்றது காற்று சுவாசத்தோட படிநிலைகள்ல வரும், பார்த்திருப்பீங்க இல்லையா? ஓகே, கிளைகாலிசிஸ்லயும் ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகே, நீங்க அதெல்லாமும் படிங்க. இது கொஞ்சம் ஃபாஸ்ட் ரிவிஷனா போறதுனால நிறைய பாயிண்ட் சொல்லல. ஸோ எக்ஸாம் உங்களுக்கு கிட்ட வந்துட்டதுனால நீங்களும் நிறைய கவனிக்க மாட்டேங்கிறதுனால நிறைய சொல்லலை. ஓகேவா, வேகமா சொல்லிட்டு வந்துடுறேன் கொஸ்டினா மட்டும். அடுத்து பாருங்க, the grey colour of upper surface of cerebrum is called. பெருமூளையின் சாம்பல் நிற மேற்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சாம்பல் நிற மேற்பகுதி எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பெருமூளை புறணி அப்படின்னு சொல்லுவாங்க. செரிப்ரல் கார்டெக்ஸ் இது வந்து வெளிப்புற பகுதியா இருக்கும். இது வந்து பெருமூளை மெடுல்லா அப்படின்றது பெருமூளையோட உட்புற பகுதி. இதுதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா தலாமஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி சிறுமூளை, சிறுமூளை எதுக்கு பயன்படுது, சிறுமூளைக்கு என்னெல்லாம் வேலைகள் இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. Which of the following part of the brain regulates respiration? மூளையின் எந்த பகுதி சுவாச சீராக்க மையம் என அழைக்கப்படுகிறது? எதுன்னு பாத்தீங்கன்னா முகுளம் தான் இல்லையா? முகுளம் தான் மூளையோட சுவாச சீராக்க மையம், சுவாசத்தை கட்டுப்படுத்தும் மையம், இதய துடிப்பை கட்டுப்படுத்தும் மையம் அப்படி எல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? அதே மாதிரி தலாமஸ் வந்து கட்டுப்பாட்டு மையம் சொல்லி படிச்சிருப்போம். சிறுமூளை படிச்சிருப்பீங்க இல்லையா? சுவாச உறக்கம் அந்த நிகழ்வுகள்லாம் கட்டுப்படுத்தக்கூடியதா இருக்கும். பெருமூளை சிந்தித்தல், நுண்ணறிவு, விழிப்புணர்வு இந்த மாதிரியான செயல்களுக்கெல்லாம் எந்த மூளை பயன்படும்னா பெருமூளை தான். ஓகேவா? Choose the incorrect statement. தவறான கூற்றை தேர்ந்தெடு. இதுல தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. மூளை மெனிஞ்சஸ் உரையால் சூழப்பட்டுள்ளது. ஆமாந்தா இல்லையா? மூளை மெனிஞ்சஸ் உரையால தான். Brain surrounded by meninges layer. மூளையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த உரைக்கு பேர் மெனிஞ்சஸ். அந்த உரைகள்ல ஏற்படக்கூடிய வீக்கத்துக்கு பேர் தான் மெனிஞ்சைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே கொஞ்சம் வித்தியாசம் பண்ணி படிங்க. மெனிஞ்சஸ்னா என்ன, மெனிஞ்சைட்டிஸ் அப்படின்னா என்னன்னா இது வந்து வைரஸோ இல்ல பாக்டீரியாவோ ஏற்படக்கூடிய தொற்றுனால அந்த உரைகள்ல ஏற்படக்கூடிய வீக்கம் வந்து மெனிஞ்சைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். உரைக்கு பேரு மெனிஞ்சஸ் தான் சொல்லுவோம். ஓகேவா? இது கரெக்ட் தான் இல்லையா? அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். அடுத்து பாருங்க, sixty percentage of brain composed of fats. அதாவது மூளையின் அறுபது பகுதி அறுபது சதவீதம் வந்து கொழுப்பால் ஆனது. ஆமா இல்லையா? மூளையோட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கொழுப்பால தான் ஆனது. இதுக்கு தான் நமக்கு தேவையான உணவுல வந்து அத்தியாவசியமான அந்த கொழுப்பு அமிலங்கள், எசென்சியலி ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இஎஃப்ஏன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை சேர்த்துக்கணும். இது எதுலலாம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா மீன், பச்சை காய்கறிகள், அப்புறம் நெய், பாதாம், வாதுமை, இதுலலாம் வந்து அந்த எசென்சியலி ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு. இதெல்லாம் சேர்த்துக்கும் போது நம்மளோட பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அடுத்து பாருங்க, இதய தசை சுருக்கம் நரம்புகளால் தூண்டப்படுகிறது. ஆமாவா? இல்ல இல்லையா? இது வந்து நரம்புகளால தூண்டப்படாது. மயோஜெனிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான மாறுபாடு அடைந்த ஒரு சிறப்பு தசை. இதயம் துடிக்கிறது, மனித இதயம் துடிக்கிறதுக்கு மயோஜெனிக் துடிப்பு தான் சொல்லுவோம் இல்லையா? அப்ப இதுதான் தவறான கூற்று. Nerves stimulates contraction of heart muscles. Heart muscles கிடையாது.
மயோஜெனிக் மசில்ஸ். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஹைப்போதலாமஸ் நரம்பு மற்றும் நாளமில்லா சுரம்பி சுரப்பி மண்டலத்தை இணைக்கிறது. கரெக்ட் தான், இதுவும் கரெக்ட் தான். அப்போ ஆப்ஷன் சி தான் தவறான கூற்று தானே, incorrect statement. Muscle fatigue occurs due to accumulation of. தசைச்சோர்வு என்பது தசைகளில் டேஷ் படிவதால் ஏற்படுகிறது. தசைச்சோர்வு அப்படின்றது எதை படிக்கிறதுனால ஏற்படுது, எந்த அமிலம் படிக்கிறதுனாலன்னு பாத்தீங்கன்னா லாக்டிக் ஆசிட், லாக்டிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமிலம். இது பால்ல இருக்குதுன்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? இது இங்க என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து உடம்புல அதிகப்படியான ஆக்சிஜன் தேவைப்படும் போது இந்த குளுக்கோஸ் மூலக்கூறுகள்லாம் உடையும். அந்த மாதிரி உடையும் போது நம்மளோட மூட்டுகள்ல, அதாவது உடம்புல வந்து இந்த லாக்டிக் அமிலம் வந்து படிஞ்சிரும். அதுதான் இந்த கொஸ்டினா கேட்டிருக்காங்க, தசை சோர்வு. அப்பதான் அந்த மாதிரி படியும் போது தான் நமக்கு தசை சோர்வு ஏற்படும். அதே மாதிரி நம்ம அதிகமா ஓடுறோம், எக்ஸசைஸ் பண்றோம், அந்த டைம்ல எல்லாம் நமக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் தேவைப்படும் இல்லையா? ஆஹ் அப்பதான் இந்த லாக்டிக் அமிலம் படிகிறதுனாலதான் என்ன ஏற்படுது, நமக்கு சீக்கிரம் டயர்ட் ஆகிற ஃபீல் ஆகுது. ஓகேவா? அப்போ lactic acid. What is the lubricating fluid found between the two bones at a movable joint called? நன்றாக நகரக்கூடிய மூட்டுகளிடையே படிந்துள்ள திரவம் எது? நம்மளோட மூட்டுக்கள்ல இருக்கக்கூடிய திரவம் எதுன்னு நமக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? நகரக்கூடிய மூட்டுகள் சொல்லியிருக்காங்க. எதுன்னு பாத்தீங்கன்னா சினோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சினோவியல் திரவம் தான். இது என்ன பண்ணணும்னா அந்த மூட்டுகள் வந்து அதாவது வளையறதுக்கு தேவையான அந்த ஒரு மாதிரி பசை மாதிரி இருக்கும் அந்த எலும்புகள்ல, இந்த திரவம் தான் அந்த எலும்புகள்ல படிஞ்சிருக்கு. அதனாலதான் இது. அதே மாதிரி மூளை தண்டுவட திரவம் தெரியும் இல்லையா? மூளையை வந்து அதிர்வுல இருந்து பாதுகாக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த மூளை தண்டுவட திரவம் இருக்கும். திரவ இணைப்பு திசுனா என்னன்னு தெரியும் இல்லையா? ரத்தம். ரத்தத்தை தான் என்னன்னு சொல்லுவோம், திரவ இணைப்பு திசுன்னு சொல்லுவோம். புளூரல் திரவம் எங்க இருக்குன்னு தெரியுமா? தெரியும் எல்லாருக்கும் இல்லையா? நுரையீரல், லங்ஸ்ல இருக்கக்கூடிய, லங்ஸை சுற்றி இருக்கக்கூடிய திரவம். அடுத்து which of the following disease occurred when deficiency of parathyroid gland? பின்வரும் எந்த நோய் பாராதைராய்டு குறைப்பினால் ஏற்படுகிறது? பாராதைராய்டு அப்படின்னு சொல்லி எதை சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு தைராய்டெக்டமி அப்படின்னு சொல்லி ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. அதாவது என்னன்னா அவங்களுக்கு தைராய்டு கிளாண்டே எடுத்துருவாங்க. அந்த மாதிரி அந்த தைராய்டு கிளாண்ட் எடுத்துரும் போது அவங்களுக்கு பாராதைராய்டு அப்படின்னு சொல்லி ஒரு டிசீஸ் வரும். அது மாதிரி இந்த பாராதைராய்டு ஹார்மோன் வந்து சுரக்கிறது குறைவாகும். பாராதைராய்டுல சுரக்கக்கூடிய ஹார்மோன் வந்து பாராதார்மோன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஹார்மோன் குறைபாட்டினால ஏற்படக்கூடிய நோய் என்னன்னு பாத்தீங்கன்னா டெட்டனி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த மூட்டுக்கள்ல யூரிக் அமிலம் படிவதால் ஏற்படக்கூடிய நோய் கவுட்னு சொல்லி படிச்சிருப்போம். ஆஸ்டியோபோரோசிஸ் படிச்சோம் இல்லையா? கால்சியம் குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் osteoporosis. Which organ protects the brain and the structure of the face? Okay, மனிதனின் மூளை மற்றும் முகத்தின் உள்ளமைப்பை பாதுகாக்கும் உறுப்பு. மூளையையும் முகத்தையும் பாதுகாக்கக்கூடிய எலும்புன்னு கேட்டிருக்கணும், இங்க உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. சரியா? எலும்புக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கல், மண்டையோட்டு எலும்பு. இதுதான் வந்து மூளை மற்றும் முகத்தோட அமைப்பு பாதுகாக்கக்கூடிய எலும்பா இருக்கும். மொத்தமா இருபத்தி ரெண்டு எலும்புகள் இருக்கும், படிச்சிருப்போம் இல்லையா? இந்த இருபத்தி ரெண்டு எலும்புகள்ல எட்டு எலும்புகள் சேர்ந்து மூளையை உருவாக்கும். மச்சம் இருக்கக்கூடிய இந்த பதினாலு எலும்பு சேர்ந்துதான் என்ன பண்ணும், முகத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க.
ஓகே, இந்த எட்டு எலும்புகளை தான் என்ன சொல்லுவாங்கன்னா கிரேனியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூளையை சுத்தி இருக்கக்கூடிய இந்த எட்டு எலும்புகளை கிரேனியம் சொல்லுவோம். அதே மாதிரி தெரியல, முதுகெலும்பு தொடர், முள்ளெலும்பு முதுகெலும்புன்னு சொல்லி படிச்சிருப்போம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கழுத்து, இடுப்பு, இந்த எலும்பெல்லாம் சேர்ந்தது முதுகெலும்பா இருக்கும். சுத்தி எலும்பு அப்படின்றது நம்மளோட காதுல இருக்கக்கூடிய மிகச்சிறிய எலும்புன்னு படிச்சிருப்போம் இல்லையா, அங்கவடி எலும்பு. அதே மாதிரியான ஒரு எலும்பு தான் சுத்தி எலும்பு. ஓகே, விலா எலும்பு படிச்சிருப்போம் இல்லையா, மொத்தமா பன்னெண்டு ஜோடி விலா எலும்புகள் இருக்கும். அதாவது மார்பு எலும்புகள் பன்னெண்டு ஜோடி இருக்கும் இல்லையா, அதுல பத்து ஜோடி விலா எலும்புகள் வந்து மார்பு எலும்புகளோட பிணைக்கப்பட்டிருக்கும். ரெண்டு ஜோடி விலா எலும்புகள் எப்படி இருக்கும்னா மிதக்கும் விலா எலும்புகளா இருக்கும். சரியா? இதெல்லாம் கொஞ்சம் பிரிச்சு படிங்க. நம்பர் கேட்டாங்கன்னா அப்ப நீங்க கொஞ்சம் குழம்புவீங்க. ஓகே பாருங்க, அடுத்து பாருங்க, Chronological order of the digestive system in the body. அதாவது நம்மளோட உணவுல உடலில் செரிமான படிநிலையை சரியான முறையில் கால வரிசைப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. உணவு நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, அது என்னென்ன மெத்தட்ல கரெக்டா செரிமானம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், உணவு உட்கொள்றோம். அதுக்கு அடுத்ததா உணவு என்ன பண்ணோம், உட்கொண்ட அப்புறம் செரிக்க ஆரம்பிக்கும். செரிச்சா அதுக்கப்புறம் அந்த செரிச்ச அந்த உணவெல்லாம் வந்து உட்கிரகிக்கும். உட்கிரகிச்சதுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் தனியா பிரிச்சு ரத்தத்துல கலக்கும். அதுக்கப்புறம் தான் தேவையில்லாத கழிவுகள்லாம் மலமா வெளியேறும். அப்ப என்ன ஆர்டர் கரெக்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உணவு உட்கொள்ளுதல், செரித்தல், உட்கிரகித்தல், தன்மயமாதல், மலம் வெளியேறுதல் அப்படின்றது ஆப்ஷன் டெல்லியில இருக்கு பாருங்க. இங்கிலீஷ்ல ingestion, digestion, absorption, assimilation, egestion. சரியா? இது ஆப்ஷன் டி டெல்லியில இருக்கிறது தான் கரெக்ட். இப்போ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி அப்படின்றது தான் கரெக்ட் இல்லையா? அதே மாதிரி ஆஹ் இந்த கல்லீரல்ல நிறைய கொஞ்சம் ஒரு சில மாதிரி குழப்புற மாதிரி கொடுத்துருப்பாங்க. என்னன்னா கருவில ரத்த சிவப்பணுக்களை உருவாக்கக்கூடியது கல்லீரல் தான் கொடுத்துருப்பாங்க இல்லையா? கருவில் உருவாக்கக்கூடியது சிவப்பணுக்கள். அதே மாதிரி ஆஹ் கல்லீரல் தான் வந்து ரத்த சிவப்பணுக்களை அழிக்கக்கூடிய இடமாவும் இருக்கும். அதே மாதிரி ரத்த உறைதலுக்கு பயன்படக்கூடிய இந்த ஹெப்பாரின், ஹெப்பாரின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொருளை உற்பத்தி செய்யறதும் கல்லீரலா தான் இருக்கும். நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரத்தம் உறைதலுக்கு பயன்படக்கூடியது. இது வந்து ஹெப்பாரின் வந்து ரத்தம் உறைதலை தடை செய்யக்கூடியது. இது ரெண்டுமே எங்கதான் உற்பத்தி ஆகும்னா கல்லீரல்ல தான் உற்பத்தி ஆகும். அதே மாதிரி கருவுல ரத்த சிவப்பணுக்களை உருவாக்குறது கல்லீரல் தான். அதே மாதிரி கல்லீ ரத்த சிவப்பணுக்களை அழிக்கக்கூடிய இடமும் கல்லீரல தான் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் பண்ணி படிங்க. Choose the correct pair. என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. லார்ஜஸ்ட் டைஜஸ்டிவ் கிளாண்ட் பான்கிரியாஸ். உடலில் காணப்படும் மிகப்பெரிய செரிமான சுரப்பி கணையமா? இல்ல, தப்பு இல்லையா? கல்லீரல் தான் கரெக்ட். லிவர் அப்படின்றது தான் கரெக்ட் இல்லையா? அப்போ பேன்கிரியாஸ்ன்றது தவறு, லிவர் தான் கரெக்ட். ஓகே, அடுத்த கொஸ்டின், அடுத்த ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன் பி, ஆன்ஜியோடென்சினோஜெனை ஆன்ஜியோடென்சினாக மாற்றுவது ரென்னின் கொடுத்துருக்காங்க. இல்ல இல்லையா, அது ரென்னின் கிடையாது, ரெனின் வரணும் இல்லையா? ரென்னின் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பச்சிளம் குழந்தைகள் பால் புரதமாகிய இந்த கேசிடை உறைய வைக்கிறதுக்காக பயன்படுறதுதான் ரென்னின் அப்படின்ற ஒரு வகையான என்சைம். ரெனின் அப்படின்றது தான் கரெக்ட் இல்லையா? ரெனினும் ரெனினும் வேற வேற தான். இதையும் கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பண்ணி படிங்க. ரெனின்றது வேற, ரெனின்றது வேற. ரெனின் எதுக்கு உதவுதுன்னா அந்த பால் புரதங்களை உறைய வைக்கிறதுக்கும், ரெனின் தான் வந்து ஆன்ஜியோடென்சினோஜெனை ஆன்ஜியோடென்சினாக மாற்றுகிறது. அப்ப இதுவும் தவறு தான். அடுத்து கருவில் ரத்த சிவப்பணுக்களை உருவாக்குவது கல்லீரல். ஆமா, இப்பதான் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா? கருவில ரத்த சிவப்பணுக்களை உருவாக்குவது கல்லீரல் தான் இல்லையா? ஆப்ஷன் சி பாருங்க, சி தான் கரெக்டா இருக்கும். கரெக்ட் பேர் தானே கேட்டிருக்காங்க. Okay, synthesis fetal red blood cells liver, இதுதான் கரெக்ட். அடுத்து பாருங்க, சக்கஸ் என்ட்ரிகஸ் சாற்றினை சுரப்பது பெருங்குடல் கொடுத்துருக்காங்க. பெருங்குடல் இல்ல இல்லையா? குடல் சுரப்பிகள் தான் வந்து சக்கஸ் என்ட்ரிகஸ் சாற்றினை சுரக்கும். அப்போ இதுவும் தவறு தான். அப்போ ஆப்ஷன் சி தான் correct. Which of the following disease occurs when excessive uric acid accumulate in joints? அதாவது மூட்டுகளில் யூரிக் அமிலம் படிவதால் ஏற்படும் நோய் என்னன்னு கேட்டிருக்காங்க. மூட்டுக்கள்ல யூரிக் அமிலம் படிவதால் ஏற்படக்கூடிய நோய்க்கு பேர் என்னன்னா கவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அதாவது மூட்டுவாதம்லாம் வருதுன்னா அந்த யூரிக் அமிலம் படியுது, அதிகமான இந்த அமிலம் படிகிறதுனாலயும் இந்த கவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிசீஸ் வரும். ருமட்டாய்டு அப்படின்னு தெரியல, இதுவுமே யூரிக் அமிலம் படிகிறதுனாலதான் வரக்கூடியது. ஆனா இது வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து சினோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த திரவத்தோட குறைபாட்டினாலயோ இல்ல குருத்தெலும்புகள் உராய்வுனாலயோ ஏற்படக்கூடிய நோய் தான் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூட்டுவாதம், முடக்குவாதம், கீழ்வாதம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ருமட்டாய்டுன்னு சொல்லுவோம். இதே மாதிரி ரிக்கெட்ஸ் தெரியும் இல்லையா, அதுவுமே எலும்பு சம்பந்தமான ஒரு நோய் தான். கால்சியம் குறைபாட்டினாலையும் விட்டமின் டி குறைபாட்டினாலும் வரக்கூடிய நோய் ரிக்கெட்ஸ்ன்னு படிச்சிருப்போம். ஆஸ்டியோ மலேசியா இதையும் படிச்சிருப்போம் இல்லையா, பாஸ்பரஸ் குறைபாட்டினால வரக்கூடிய நோய். ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்றது கால்சியம், ஆஸ்டியோ மலேசியான்றது பாஸ்பரஸ் குறைபாட்டினால வரக்கூடிய. மேட்ச் the following கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து அதாவது விட்டமின்ஸ் அதோட சயின்டிபிக் நேம்ஸ் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து கோபால் அமைன். கோபால் அமைன்றது விட்டமின் பி டுவெல் இல்லையா, சயனோ கோபால் அமைன் சொல்லி படிச்சிருப்போம். விட்டமின் பி டுவெல் தான் இல்லையா, அப்போ வந்து ஃபோர். அடுத்து கோலைன் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா விட்டமின் பி ஃபோர். அடுத்ததா பயோட்டின்றது விட்டமின் பி செவன். அடுத்தது அஸ்கார்பிக் அமிலம் vitamin C. Four three two one. அதே மாதிரி விட்டமின் பி ஒன்னா பெரி பெரி படிச்சிருப்பீங்க, டிசீஸ் படிச்சிருப்பீங்க. Vitamin B one thiamine, vitamin B three வந்து நியாசின். இந்த மாதிரி இந்த பேரெல்லாமும் கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. கொஸ்டின் அடுத்து பாருங்க, what is haemoglobin? Haemoglobin என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ரெஸ்பிரேட்டரி பிக்மெண்ட், சுவாச நிறமி. ஹீமோகுளோபின் அப்படின்றது ஒரு சுவாச நிறமி அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? அதே மாதிரி உட்கரு இல்லாம இருக்கும் அந்த ஹீமோகுளோபின் அப்படின்றது உட்கரு இல்லாம இருக்கும். இதோட வாழ்நாள் ரத்த சிவப்பணுக்கள்ல இருக்கக்கூடிய ஒரு நிறமி தான் வந்து எரித்ரோசைட்ஸ், ரெட் பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சிவப்பணுக்கள்ல இருக்கக்கூடிய ஒரு வகையான நிறமி ஹீமோகுளோபின். இதுதான் சுவாச நிறமின்னு சொல்றோம். இது வந்து உட்கரு இல்லாம இருக்கும். அதே மாதிரி ரத்தம் சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஹீமோகுளோபின், ஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன் தான் இல்லையா? இதெல்லாம் படிச்சிருப்போம். அடுத்து பாருங்க, அடுத்து நியூரானின் எந்த பகுதி மையலின் உறையால் சூழப்பட்டுள்ளது? நியூரான்ல மூன்று பகுதிகள் இருக்கும் இல்லையா, இதுல மையலின் உறையால சூழப்பட்ட பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா ஆக்சான் தான். ஓகேவா? அடுத்து பாருங்க, Corpus callosum is associated with which part of brain? Corpus callosum மூளையின் எந்த பகுதியுடன் தொடர்புடையது? கார்பஸ் கலோசம்ன்றது பெருமூளை பகுதியோட, செரிப்ரம் பகுதியோட தொடர்புடையதுதான். இதுல வந்து அதாவது இந்த பெரி பெருமூளை வந்து மூளையோட, அதாவது கழுத்தோட மூளை கீழ் பகுதியில இருக்கும் இல்லையா, இங்க ஒரு நரம்பு திசு கற்றை மாதிரி சூழ்ந்திருக்கும். அதை வந்து கார்பஸ் கலோசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பெருமூளையோட தொடர்புடையதுதான். பாருங்க, மேட்ச் the following. மத்திய கட்டுப்பாட்டு மையம், கண்ட்ரோலிங் சென்டர் எதுன்னு பாத்தீங்கன்னா பிரெயின் இல்லையா? ஓகே. அடுத்து உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துவது. உடல்ல நம்மளோட உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலை செய்யக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்கின் தான். ரெகுலேட்ஸ் பாடி டெம்பரேச்சர் ஸ்கின். அடுத்து குரல் வளை மூடி, குரல் வளைய தனியா பிரிக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா குரல் வளை மூடின்னு எதை சொல்றோம்னா நுரையீரல். அடுத்து உட்கிரகித்தல், செரிமானம், உட்கிரகித்தல் இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடியது சிறுகுடல் தான் இல்லையா? அப்போ நாலு மூணு ரெண்டு ஒண்ணு. ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து மேட்ச் the following தான் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பாருங்க, செரிமான ஊக்கி, செரிமான ஊக்கி அதாவது இப்ப படிச்சோம் இல்லையா அந்த என்சைம்கள் ரெனின் ரெனின் சொல்லி நொதிகள், இதுதான் செரிமான ஊக்கியா எது செயல்படுதுன்னு பாத்தீங்கன்னா ரெனின் தான். Digestion of proteins rennin. அடுத்து குளுக்கோஹா குளுக்கோஹான் ஹார்மோன். குளுக்கோஹான் ஹார்மோன் எங்க இருக்குன்னு தெரியும் இல்லையா? கணையத்துல இருக்கக்கூடிய லங்கர்ஹான் தீட்டுக்கள்ல ஆல்பா செல்கள் பீட்டா செல்கள் இருக்கு இல்லையா, அதுல ஆல்பா செல்கள்ல சுரக்கக்கூடியதான் குளுக்கோஹான் ஹார்மோன் சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? அப்போ நாலு. அடுத்ததா செரிமானம் மற்றும் உறிஞ்சுதல். செரிமான வேலையை செய்யும், உறிஞ்சக்கூடிய சத்துக்களை உறிஞ்சக்கூடிய வேலையை செய்யக்கூடியது எதுனா சிறுகுடல். டைஜஷன் அண்ட் அப்சர்ப்ஷன் வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன். அடுத்து பித்த நீர் சுரத்தல். பித்த நீர் எங்க சுரக்குன்னு பாத்தீங்கன்னா கல்லீரல்ல, லிவர் தான் இல்லையா? ஸோ இப்போ ரெண்டு நாலு ஒன்னு மூணு ஆப்ஷன் சில இருக்கு பாருங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which which one of human body acts as relay station? மனித உடலில் கடத்தும் மையமாக செயல்படுவது. மனித உடல்ல கடத்தும் மையமாக செயல்படக்கூடியது தலாமஸ் தான் இல்லையா? உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்தக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி முகுளம் பாத்தீங்கன்னா இதய துடிப்பை கட்டுப்படுத்தும் மையம் சொல்லி படிச்சிருப்போம். சிறுமுளை, சிறுமுளை எதுக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் சுவாசம் மற்றும் உறக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடியதா இருக்கும். பான்ஸ் வந்து சாரி பான்ஸ் தான் சுவாசம் மற்றும் உறக்க சமநிலையை கட்டுப்படுத்தக்கூடியதா இருக்கும். சிறுமுளையோட பணி என்னன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சாரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க.
ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. Statement one, myelinated nerve fibre grey matter of the brain. அதாவது மையலின் உறையுடன் கூடிய நரம்பு செல் வந்து மூளையின் சாம்பல் நிற பகுதின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மையலின் உரையற்ற நரம்பு செல் சாம் மூளையின் வெண்மை நிற பகுதி. அதாவது மைய நரம்பு மண்டலத்துல ரெண்டு வகையா பிரிச்சிருப்பாங்க இல்லையா? மையலின் உறையுடன் கூடிய நரம்பு செல், உரையற்ற நரம்பு செல் சொல்லியிருப்பாங்க. இதுல என்னென்ன கலரை எது எது மென்ஷன் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா மையலின் உறையுடன் கூடிய நரம்பு செல் வந்து மூளையின் வெண்மை நிற பகுதி தான் இல்லையா? மையலின் உறை இருந்துச்சுன்னா அது வெண்மை நிற பகுதியா தான் இருக்கும். மையலின் உரையற்றது தான் வந்து சாம்பல் நிற பகுதியா இருக்கும். சரியா? அப்ப ரெண்டுமே தவறா தான் கொடுத்துருக்காங்க. இரண்டு கூற்றுகளுமே தவறு. வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு தவறு. ஆப்ஷன் சில இருக்கு பாருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Match the following. Thalamus. Thalamus இப்பதான் படிச்சோம் இல்லையா? உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்துகிறதுன்னு படிச்சோம். ஓகே, மூணு. அடுத்ததான் பான்ஸ். பான்ஸ் எதுக்கு பயன்படுதுன்னு பாத்தீங்கன்னா உறக்க நிலை, உறக்கத்தை சமநிலைப்படுத்துறதுக்காக. அடுத்ததான் முகுளம். முகுளம் பாத்தீங்கன்னா வாந்தி எடுத்தல், அதே மாதிரி உமிழ்நீர் சுரத்தல், இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய மையமா இருக்கும். அடுத்ததான் ஹைப்போதலாமஸ். ஹைப்போதலாமஸ் என்ன பண்ணும்? வியர்வை, அதே மாதிரி உடல் வெப்பநிலை சமநிலைப்படுத்துறது, இதெல்லாம் வந்து ஹைப்போதலாமஸோட வேலையா இருக்கும். அப்போ த்ரீ ஃபோர் ஒன் டூ அப்படின்றது தான் ஆப்ஷன். ஓகே, பாருங்க. What is the average breathing pattern of a human being at rest? ஓய்வு நிலையில் இருக்கும்போது மனிதனின் சரியான சராசரி சுவாச முறை. ஓய்வு நிலையில் இருக்கும்போது நம்மளோட சுவாச முறை ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சுல இருந்து பதினெட்டு முறை இல்லையா? அதே மாதிரி நம்ம எக்ஸசைஸ் எல்லாம் பண்றோம், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்றோம் அப்படின்னா அப்ப இன்னும் கொஞ்சம் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு முறை கூட அதிகமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து பாருங்க, மசில்ஸ் கொடுத்துருக்காங்க. தசைகள், அதாவது தசைகள் மூணு வகைப்படும் சொல்லி படிச்சிருப்பாங்க இல்லையா? வரித்தசை, வரியற்ற தசை, இதய தசைன்னு படிச்சிருப்போம். அதுலயே வந்து வரி தசையே வந்து மென்மையான தசை, அப்புறம் தன்னிச்சையான தசை அப்படின்னு சொல்லி ஒரே தசைக்கே ரெண்டு மூணு பெயர்கள் இருக்கும். அதையும் கொஞ்சம் கிளியரா படிச்சுக்கோங்க. இப்ப எந்தெந்த தசைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வரி தசை எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா வரி தசை அல்லது எலும்பு தசைன்னு கூட இதுக்கு பேர் தான் இல்லையா? அப்போ எங்க இருக்கும்னா எலும்புகள்ல தான் இருக்கும். அடுத்ததான் தன்னிச்சையான தசை. தன்னிச்சையான தசை எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா கழுத்துல, கழுத்துல இருக்கக்கூடிய தசை தான் தன்னிச்சையான தசை. அதே மாதிரி க தன்னிச்சையான தசையோட இன்னொரு பேர் தான் மென்மையான தசைன்னு சொல்லுவோம். அது எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா தோல்ல இருக்கும். அதே மாதிரி கார்டியாக் மசில்ஸ். கார்டியாக் மசில்ஸ் எங்க இருக்குன்னா ஸ்பெஷல் மசில் இதயத்துல மட்டும்தான் இருக்கும், வேற எங்கேயுமே இருக்காது. கார்டியாக் மசில்ன்றது இதயத்துல மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப நாலு மூணு ரெண்டு ஒண்ணு ஆப்ஷன் டி டெல்லியில இருக்கு பாருங்க.
அடுத்து பாருங்க, statement one, snakes don't have legs. அடுத்ததா statement two, they have they use their muscles and their scales to move. பாம்புகளுக்கு கால்கள் கிடையாது தான் இல்லையா? பாம்புகளுக்கு கால்கள் கிடையாது, நகர்வதற்கு தங்களது தசைகள் மற்றும் செதில்களை பயன்படுத்துகிறது. இதுவும் கரெக்ட் தான் இல்லையா? அதே மாதிரி பாம்புகள் அந்த இயக்கத்தை மேற்கொள்ளுது இல்லையா, அந்த இயக்கத்துக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சறுக்கு இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சில பாம்புகள்லாம் வந்து தண்ணியில நீந்தக்கூடியதாகவும் இருக்கும். அதோட உடல் அமைப்பு அப்படி இருக்கும். கால்கள் கிடையாது இல்லையா? அதோட உடம்புல இருக்கக்கூடிய உடம்பு மூலியமா தான் அது ஊர்வன வகுப்பை சேர்ந்ததுலயே ஊர்ந்து தான் போகும். அப்ப என்னன்னா ஒன்று மற்றும் இரண்டு சரிதான் இல்லையா? வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. Choose the correct pair. இதுல இருந்து கரெக்டானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நியூரான்கள் பத்தி பாக்ஸ் கொஸ்டின்ல கொடுத்துருவாங்க இல்லையா? நியூரான்கள் எங்கெங்க என்னென்ன நியூரான்கள் இருக்கும் அப்படின்னு. ஒரு முனை நியூரான் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா வளர்கருவோட ஆரம்ப நிலையில தான் இருக்கும். அப்போ இது தவறு இல்லையா? Unipolar neurons found in retina of ஐன்னு கொடுத்துருக்காங்க. இல்ல, ஃபவுண்ட் இன் இயர்லி எம்ப்ராய்ஸ் தான், வளர்கருவின் ஆரம்ப நிலையில தான் இருக்கும். அப்ப இது தவறான தவறான கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இருமுனை நியூரான். இருமுனை நியூரான் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா கண்ணோட விழி திரையிலையும் நாசி துளை ஆல்ஃபாக்டரி எபிதீலியம் இந்த ரெண்டு இடத்துலயுமே வந்து இருமுனை நியூரான்கள் தான் இருக்கும். Found in retina of eye, olfactory epithelium of nasal chambers. இது ரெண்டுத்துலயுமே பைபோலார் நியூரான்ஸ் தான் இருக்கும். அப்ப அந்த கூற்றுமே தவறு தான் இல்லையா? அடுத்ததான் மூணாவது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, பலமுனை நியூரான். பலமுனை நியூரான் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா பெருமூளை புறணி செல்கள்ல இருக்கும். இப்ப இதுவும் தவறுதான். இது வந்து இருமுனை நியூரானுக்கு எடுத்துக்காட்டா சொல்லியிருப்பாங்க இல்லையா? அடுத்து நியூரான் வந்து நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு. ஆமா தான் இல்லையா? நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு neurons, functional unit of the nervous system. இதுதான் கரெக்ட். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, Which gland is lobed leaf shape? பிளவுபட்ட இலை போன்ற அமைப்புடைய சுரப்பி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிளவுபட்ட இலை அப்படி அந்த மாதிரியான ஒரு சுரப்பி எதுன்னு பாத்தீங்கன்னா இப்படி போயிட்டு இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? பார்த்திருப்பீங்க. கணையம். கணையம் தான் வந்து இந்த மாதிரியான லோப்டு லீஃப் ஷேப்ல இருக்கும். அதே மாதிரி இரைப்பை வந்து என்ன ஷேப்ல இருக்கும்? ஜே வடிவத்துல இருக்கும். சரியா படிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த சிறுகளோட பணிகள் படிச்சிருப்பீங்க, கல்லீரல் பத்தியும் நிறைய படிச்சிருப்பீங்க. இதெல்லாமே கண்டிப்பா ஒன்னு ரெண்டு கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவா படிச்சுக்கணும். அடுத்து in humans the tissue that connect the muscle to bones is called. அதாவது மசில் போன் கூட கனெக்ட் பண்றது. மனிதர்களில் பின்வரும் எந்த திசு தசை எலும்பினை இணைக்கிறது? தசையோட, அதாவது எலும்பு கூட தசையை இணைக்கக்கூடிய அந்த த திசுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய, தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா தசை நாண்கள். தசை நாண்கள் இதுதான் என்ன பண்ணா எலும்பையும் தசையையும் கனெக்ட் பண்ணும். அதே மாதிரி ஆஹ் லிகமெண்ட் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா எலும்பை எலும்பை கூட போன் டு போன் கனெக்ட் பண்ணும். போனையும் போனையும் ஒரு போனையும், அதாவது இங்க நீளமா தொடை எலும்பு இருக்குன்னா இந்த எலும்பையும் கீழே இருக்கக்கூடிய எலும்பையும் கனெக்ட் பண்ணக்கூடியதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா லிகமெண்ட்னு சொல்லுவோம். எலும்பை தசையை கூட கனெக்ட் பண்ணக்கூடியதுதான் டென்டான் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா?
Okay, thank you.